A.R. Murugadoss ஏராளமான பேட்டிகள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுல ஒரு பேட்டி என்னன்னா, முன்னாபாய் எம்பிபிஎஸ் ஓட ரீமேக் Vasool Raja MBBS அவர் டைரக்ட் பண்றதா இருந்துதான். அப்ப அவர் என்ன கண்டிஷன் போட்டிருக்காரு? ரெண்டே கண்டிஷன் தான் போட்டிருக்காரு. ஒன்னு, இந்த படத்துல கமல் சென்னை பாஷை பேசக்கூடாது. ரெண்டு, இந்த படத்துக்கு Crazy Mohan வசனம் எழுதக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்காரு. நல்ல வேளையாக இந்த படத்தை அவர் இயக்கல. நல்ல வேளையா இது ரெண்டும் நடக்கல. ஏன்னா அதுல வந்து நம்ம இவர் சஞ்சய் தத் வந்து அந்த மும்பை பாஷை பேசியிருப்பாரு. அதுல உள்ள வார்த்தைகள் மாமு, சர்க்கியூட் அப்படின்லாம் பயங்கரமான வார்த்தையெல்லாம் பேசியிருப்பாரு. அதுதான் பெரிய ஹிட் ஆச்சு. யாருமே எதிர்பார்க்கல. சஞ்சய் தத்துக்கு டோட்டலா மார்க்கெட் அவுட் ஆகி திடீர்னு வந்து இந்த படம் வர்றப்ப எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸா இருந்தது. பட் கமல் எப்பொழுதுமே டாப்ல தான் இருக்காரு. அவர் வந்து ஒரு படம் நடிக்கிறாருன்னா அதுக்கு எப்போதுமே எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த படத்துக்கு நல்ல வேளையா A.R. Murugadoss டைரக்ட் பண்ணல. அதுக்கு வந்து கரெக்ட் வந்து இவர் தான், Crazy Mohan தான் கரெக்டு. இவர் தான் நம்ம சென்னை பாஷை தான் கரெக்டு. மார்க்க பந்து மொத சந்து கவிதை கவிதை அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் டைலாக் வேற யாருமே எழுத முடியாது. இப்ப லேட்டஸ்டா ஒரு பிக்சர், உலகநாயகன் Kamal Haasan ஸ்டைலா கூலிங் கிளாஸ் போட்டு ஒரு டேபிள்ல கை வச்சிருப்பாரு. அந்த டேபிள்ல யானை இருக்கும். அதுக்கு மேல 1911 1911 அப்படின்னு ஒரு இயர் போட்டிருக்கு. ஸோ இது சம்பந்தமா நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் வந்து ஹேஷ்டேக் போடுறாங்க. என்னன்னா இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் கேபிட்டல்ஸ் அப்படின்னு ஹேஷ்டேக் போடுறாங்க. Kamal Haasan 1911 போடுறாங்க. இது எதனால போடுறாங்க? நமக்கு வந்து அந்த 1911உடைய சிக்னிஃபிகன்ஸ் தெரியும். அந்த 1911ஓட சிக்னிஃபிகன்ஸ் என்ன அப்படின்னா, 1911ல தான் வந்து கல்கத்தா வந்து ரெண்டா பிரிஞ்சிருந்த கல்கத்தா ஒன்னா சேர்ந்தது. அப்புறம் நம்முடைய இந்தியாவுடைய அப்ப பிரிட்டிஷ் இந்தியாவுடைய கேபிட்டலாக கல்கத்தா இருந்தது, டெல்லியா மாத்தினாங்க. அதுக்கப்புறம் நேஷனலிசம், ஒரு இந்தியா அப்படிங்கிற ஒரு உணர்வு அப்பதான் அதிகமாக வந்தது. இந்தியாவை வந்து நம்ம ஃப்ரீடம் வாங்கணுங்கிற ஒரு உணர்வு வந்தது. காந்தியுடைய வருகை, இது எல்லாமே அந்த 1911க்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. அதை இப்போ போடுறாங்க. ஏன்னா இதை ஒருவேளை அந்த 1911 படமா எடுக்க போறாரா இல்ல வேற என்ன அதோட இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ 1911 இம்பார்ட்டன்ஸுங்கிறது இதுதான். பிரிந்த கல்கத்தா, வங்க பிரிவினைன்னு சொல்லுவாங்க. பிரிந்த கல்கத்தாவை பிரிட்டிஷ் ஒன்னா சேர்த்தாங்க. கல்கத்தா கேபிட்டலா இருந்தது டெல்லியா மாத்தினாங்க. காந்திஜியுடைய இம்பார்ட்டன்ஸ் அப்பதான் உள்ள வருது. ஸோ இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் கேபிட்டல்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த ஹேஷ்டாக். டெல்லி டு கல்கத்தாவா மாறினதை, கல்கத்தா டு டெல்லியா மாறினதை குறிக்குது. ப்ளஸ் கமலஹாசனுடைய பிக்சர் பின்னாடி அந்த 1911ங்கிற அந்த ஒரு போஸ்டர் இருக்கு. ஸோ இது வந்து இப்போ ஒரு பேசு பொருளா இருக்கு சோசியல் மீடியால.